ஒரு புலியை நேருக்கு நேராக சந்திக்கும் போது எப்படி தப்பிப்பது என்று ஒரு கல்வியும் நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினான்கில் டெல்லி உயிரியல் பூங்காவில் ஒரு வெண்மை நிற புலி இளைஞனை கொன்றது. கற்றலினால் ஆன பயன் என்ன? ஒரு உயிர் புலியிடம் மாட்டிக்கொண்டு பத்து நிமிடங்களாக கையெடுத்து கும்பிட்டு கொண்டே இருக்கும் பொழுது அந்த உயிரை எப்படி காப்பாற்றுவது என்பதை பார்வையாளர்கள் யாருக்கும் நம் கல்வி முறையை நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லையே. ஆனால் பார்வையாளர்கள் மேலிருந்து கல்லெறிந்தவுடன் அது சினம் கொள்கின்றது, மேலே பார்த்து உருமுகிறது. பார்வையாளர்கள் விடவில்லை, தொடர்ந்து கல்லெறிகின்றார்கள், கூச்சலிடுகின்றார்கள். அதுவும் இரையை தூக்கி கொண்டு தன் இடத்திற்கு சென்றுவிட வேண்டும் என்று முடிவு செய்து அவனுடைய கழுத்தை கவ்வி பிடிக்கின்றது. இவை எல்லாமே தவிர்க்கப்பட்டு இருக்கலாம். காரணம் அறிவின்மை, என்ன செய்வது என்கின்ற அறிவின்மை. மிருகங்கள் சத்தத்திற்கு மிரளும், ஆனால் நெருப்பிற்கு பயப்படும். கூடியிருந்த அத்தனை பார்வையாளர்கள் யாராவது ஒருவர் தன் சட்டையை கழற்றி அதில் நெருப்பை வைத்து அதை அந்த வாலிபனிடத்தில் எரிந்திருந்தால் புலி மிரண்டு ஓடியிருக்கும். அந்த அறிவை கூட கற்றுக் கொடுக்காமல் A plus B whole square equal to A square plus two B plus B square என்று கற்றுக்கொண்ட வெற்று தேற்றத்தினால் என்ன பயன்? ஒரு விலங்கு தன்னை தாக்கும்போது வேறு எந்த உதவியுமே தனக்கு அந்த இடத்தில் கிடைக்கவில்லை, தப்பித்து ஓடவும் முடியவில்லை. மிருகமோ தன்னிலும் பலத்த உருவம். அது முதலையாக இருக்கலாம், சிங்கமாக இருக்கலாம், அல்லது யானையாக இருக்கலாம். அதை எப்படி எதிர்கொள்வது என்ற அறிவை கற்றுக் கொடுக்காத கல்வியினால் என்ன பயன்? அந்த விலங்குகளின் கண்களை நம் கை முட்டியினால் பலம் கொண்டு மட்டும் ஓங்கி தாக்கினால் அவை நிலை குலைந்து ஓடிவிடும். நாமும் தப்பிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அல்லது சிறு மண் துகள்களை அள்ளி அதன் கண்களில் தூவினால் போதும், அவை அந்த இடத்திலிருந்து தப்பித்துச் செல்லதான் முயற்சிக்கும். இந்த அறிவை கற்றுக் கொடுக்காமல் பட்டங்கள் என்ன, சட்டங்கள் என்ன, பல்கலைக்கழகங்கள் என்ன, தென்னாப்பிரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் என்ன தேடி எடுக்கின்றார்கள் என்பதை கற்றுக் கொடுப்பதை விட வாழ்க்கை கல்வியை முதலில் கற்றுக் கொடுங்கள். மற்றவர்களை மதிப்பது எப்படி, மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வது எப்படி, சாலை விதிகள் என்ன, ஏன் சாலை விதிகளை பின்பற்ற வேண்டும், அடிப்படை சட்டங்கள் என்ன, நமக்கான உரிமைகள் என்ன, காவல் நிலையங்களை எப்படி அணுகுவது, விபத்து ஏற்பட்டால் அதை எப்படி எதிர்கொள்வது, விஷக்கடிகளில் இருந்து எப்படி தப்பிப்பது, மாரடைப்பு வந்தால் என்ன செய்வது, நோய்களை எவ்வாறு கண்டறிவது, எந்த மருந்துகள் எல்லாம் தடை செய்யப்பட்டவை, பின் விளைவுகள் உள்ளவை, மனைவியிடம் எப்படி நடந்து கொள்வது, கணவனிடம் எப்படி நடந்து கொள்வது, மற்றவர்களை நேசிப்பது எப்படி, நேர்மையாக இருப்பது எப்படி, இவை எதையுமே கற்றுக் கொடுக்காத கல்வியினால் ஆன பயன்தான் என்ன? இதை எதையுமே தெரிந்து கொள்ளாமல், இனி தெரிந்து கொள்வதற்கும் வாய்ப்பில்லாமல் துடிதுடித்து மரித்து போன இந்திய இளைஞனே, ஒரு வெண்புலி உன் வாழ்க்கையை இருளாக்கிவிட்டது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.